நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, மார்கழி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது. அடியனுடைய உபாசனை தேவதை, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன். பிரபஞ்சம் வாராகியின் வசமானது. நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி. எத்தனை மாசங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு, வெறும் பாவத்தையே பண்ணாத. ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது ஏதேனும் ஒரு தான தர்மம் பண்ணி கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ, அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க, முன்னோர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களாம் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது. மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது, புண்ணியமான மாதம். அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அற்புதமான நாள். ஜனவரி மாதம், இந்த மார்கழி கடைசியில் வருது, இருபத்தெட்டு தேதிக்கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது. அதே போல் ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்த்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம், அதுவும் மார்கழி கடைசி இருபத்தொம்போது தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம். அது அற்புதமான புண்ணியம். அதே போல் ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை அன்றைய தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி. அப்போ பேர் தான் மார்கழி மாதமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த கர்மாக்களிலிருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம், வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்றாம் தேதி வரலும் கிரகமாலிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது. என்ன சாமி கிரகமாலிகா யோகம்னா, வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது. துலாம் விருச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான், கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார். அதோடு கூட கன்னியில் கேது, புதன் பகவான் விருச்சகத்திலும், சுக்கிர பகவான் மகரத்திலும், சூரியன் தனுசு ராசியிலும், சனி கும்பம், மீனத்திலே ராகு. அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு. யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ, காலம்பரம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ, தீபம் போடுறீங்களோ, யார் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு போகிறீங்களோ, நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கிரக அமைப்பு அப்படி இருக்கு, நான் சொல்லலைங்க. இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள், இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஜோதிட ரகசியங்கள். நான் என்ன சாமி பண்ணணும், வெற்றி பெறணுமே, நான் ஜெயிக்கணுமே, நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே, நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி, என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களை இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார். ஒரே ஒரு பர்சன்டாவது உங்கள் வாழ்க்கை மாறும். மாறலன்னா நீங்கள் என்ன ஏன் சாமி இப்படி சொன்னீங்கன்னு என்ன கேளுங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. சரி வாருங்கள் நண்பர்களே, இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, மார்கழி மாதத்தை பொறுத்தவரையில் உங்க ராசிநாதன் ராசிக்கு எட்டாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார். ராசிக்கு எட்டுல, அதுவும் யாருடைய வீட்டிலைங்க, குருவுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். உங்க ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு வீடு கொடுத்த குரு உங்க ராசியிலேயே அமைந்திருக்கிறார். அப்போ இங்க ஒரு பரிவர்த்தனை யோகம் நடைபெறுகிறது. நான் இப்போ என்னை பொறுத்தவரையிலும் அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இந்த பரிவர்த்தனையை நான் யோகம்னு சொல்றது இல்லை. என்னுடைய ஜோதிட அனுபவத்தின்படி அல்லது நான் பார்த்து வருகின்ற அல்லது நான் பார்த்த ஜாதகங்களின்படி, ஏன்னா எத்தனையோ பரிவர்த்தனையை நம்ம பார்க்குறோம். அந்த பரிவர்த்தனை பெற்றவர்கள் ஒரு நிலைக்கு மேல் அவர்களால் முன்னுக்கு வர முடியல, ஒரு முயற்சி எடுத்தாலும் வளர்ச்சி அடைய முடியல, டெவலப் ஆக முடியல.
ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே நின்றுடுறாங்க. ஆனால் அவங்க ஜாதகத்தை எடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, சாமி எனக்கு குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் இருக்குது, எனக்கு சனி குரு பரிவர்த்தனை யோகம் இருக்குது, எனக்கு புதன் சூரியன் பரிவர்த்தனை யோகம் இருக்குது, எனக்கு குரு சந்திரன் பரிவர்த்தனை யோகம் இருக்குது, குரு உச்சம், இதெல்லாம் இவங்களே சொல்லிக்கிறாங்க. அப்புறம் ஏன்பா நீ கஷ்டப்படுற? சரிங்க சார், பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அப்புறம் உங்களுக்கு என்ன கேள்வி? சாமி நான் எப்படி இருக்கேன்? பரிவர்த்தனை தான் இருக்கேன், நீங்களே சொல்கிறீங்களே, அப்போ ஏன் உங்களுக்கு இந்த கஷ்டம்னா அவங்களுக்கு பதில் தெரியல. அப்போது என்னை பொறுத்தவரையில், நான் என்னுடைய ஜோதிட அனுபவத்தை பொறுத்தவரையில் எத்தனையோ ஜாதகத்தை நான் பார்க்குறேன். பெரிய செல்வந்தர்களிலிருந்து பரம ஏழை வரையிலும் இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்குது. ஆனால் இது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ இந்த மார்கழி மாதம் நடக்கக்கூடிய அப்படி ஒரு பரிவர்த்தனை நடைபெறுகிறது. உங்கள் ராசிநாதன் எட்டில் அமைந்து வீடு கொடுத்த குரு உங்கள் ராசிக்கு வந்துடுறார். உண்மையிலே இதுதாங்க யோகமாக மாறும். சார், எப்பொழுதுமே இந்த பரிவர்த்தனையை பொறுத்தவரையிலும் மூணு அல்லது அஞ்சு நாலு போன்ற சுபஸ்தானங்கள்ல இருக்கக்கூடாது. ஆறு எட்டாக பரிவர்த்தனை நடக்குமேயானால் நிச்சயமா அது ஒரு நல்ல வளர்ச்சி, டெவலப்மெண்ட்டாக இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஒரு அற்புதமான காலம். சனி நாலாவது கேந்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறார். பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார், நாலாவது கேந்திரம். அதே போல மூணு பதினொன்னாக இங்கே ராகு அமைந்திருக்கிறார். ரிஷபராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் கேது. இதெல்லாம் ஒரு நல்ல யோகத்தை தருகிறது. அப்போ ரிஷபராசி என்பர்களே, அற்புதமான நேரம். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம், சார் ஒரு சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம், ஒரு கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், ஒரு ஜெயில் தண்டனையாக இருக்கலாம், ஒரு என்கொயரியாக இருக்கலாம், பதவி போட்டிகளாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அப்போ எத்தனையோ வம்பு வழக்குகள். அப்போ ரிஷபராசி நேயர்களே, வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகளிலிருந்து வெற்றி பெறக்கூடிய அற்புதமான மாதம். அது மாதிரி வாக்குவாதங்கள் ஏதாவது போய்கிட்டு இருக்கா, பஞ்சாயத்து ஏதாவது போய்கிட்டு இருக்கா, கணவன் மனைவி பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கா, அல்லது பிள்ளைகளை பற்றி பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கா, அல்லது வாழ்க்கையில் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கா, வம்பு வழக்கு தும்பு போய்கிட்டு இருக்கா, இல்லை தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், அதே போல் வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், இன்னும் சொல்லப்போனால் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், இதெல்லாம் நம்ம வாராகி இடத்துல நிறைய நம்ம பார்க்குறோம்.
அப்போ அதை போல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக அன்னை வாராகி உங்களை காப்பாற்றுவாள். அம்பாள் உனக்கு நல்ல முறையில் அனுகிரகம் செய்வாள். ஒரு கடைக்கண் பார்வை போகிறோம், ஒரே ஒரு பூவால் ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளோம் ஹைம் நமோ பகவதி வார்தால்யை நமஹா. அப்போ குடும்ப பிரச்சனைகள் ரிஷபராசி நேயர்களே, வம்பு வழக்கு, வாக்குவாதம், யார்ட்டையா சண்டை போட்டுன்னு இருக்கீங்களா? ஏதாவது பணம் காசை கொடுத்து வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட ஏதாவது சண்டை போட்டுன்னு இருக்கீங்களா? பணம் காசு கொடு கொடுக்கல் வாங்கல் ஏதாவது பிரச்சனையா? அல்லது டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், லேண்டு ப்ராப்ளமாக இருக்கலாம், இட பிரச்சனையாக இருக்கலாம், இடம் வாங்கின இடத்துல ஏமாந்துருக்கலாம். அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம். சார் உங்கள் உடம்பு ரொம்ப முக்கியம் சார், ஒரு ஒரு ஆர்கனும் இறைவன் கொடுத்தது. அப்போ அந்த உடல்நிலை ஆரோக்கியம், அப்போது உடல்நிலை ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் டாக்டரில் போகலாம், ஆஸ்பத்திரிக்கு போகலாம். அதுதான் உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைந்திருப்பதின் வலிமை அல்லது காரணம் அல்லது ரகசியம் அல்லது சூட்சமம். அப்போ இந்த ரிஷப ராசிக்கு கண்ணுக்கு தெரியாத மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களால் பிரச்சனை கண்ணுக்கு தெரியும், பிரச்சனைக்கான காரணம் அல்லது காரண கர்த்தா கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள். நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம், பார்ட்னர்ஸாக இருக்கலாம், அல்லது உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், உறவு முறைகளாக இருக்கலாம், close friends, close relations, partners. அப்போ இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாமே கூட நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் ரிஷப ராசி நேயர்களே. நிறைய சப்ஜெக்ட்ஸ், நிறைய விஷயம் இருக்கு ரிஷபராசி நேயர்களே. இந்த மார்கழி மாசத்தை பொறுத்தவரையில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த துன்பங்கள் நீங்கக்கூடிய மாதமாகவும் அதே சமயத்தில் உங்கள்கிட்ட இறை வழிபாடு இருக்குமே ஆனால் காத்தால எழுந்து நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து ஆ குளிச்சுட்டு வீட்டில் ஒரு சுத்தப்படுத்தி ஒரு விளக்கேற்றிட்டு ஆறு மணிக்குள்ளே கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் செய்துவிட்டு வருவீர்கள் என்று சொன்னால் அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதமும் நீங்கள் தான் ராஜா. இதுதான் பரிகாரம், செஞ்சு பாருங்களேன். அப்போ இதுக்கு மேலே பரிகாரம் வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். உங்களுடைய கஷ்டத்தை, உங்களுடைய துன்பத்தை சொல்லுங்கள். அன்னை வாராகி வழிகாட்டுவாள், துணை நிற்பாள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.